ஏங்க பேப்பர் படிக்கிறது இல்லையான்னு ரொம்ப பேர் கேட்டால் அவ்வளோ பேர் நீ சொல்கிற பதில், அதான் எல்லா நியூஸும் ஃபோனில் வந்துடுதே அப்படிமா. ஃபோனில் வராது. வர்றதை பற்றி நீங்கள் சிந்திக்க முடியாது. கையில் பேப்பரை எடுத்து பிரித்து படிச்சீங்கன்னா தான் தர்மேந்திர பிரதான் மன்னிப்பு கேட்டார் அப்படிங்கிறத படிக்க முடியும். அப்போ தான் தர்மேந்திர பிரதான் ஏன்பா மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு தோணும். ஆமாம் ஆமாம், தமிழர்கள்லாம் அநாகரிகமானவர்கள் பேசிவிட்டாரு, அதுக்காக எல்லாரும் கத்துனாங்க, அதுக்கு மன்னிப்பு கேட்டார். தமிழர்கள் ஏன்பா அநாகரிகமான பேசினார் அவர் அப்படின்னு சிந்திக்கணும்னா கையில் பேப்பர் 3 ரூபா கொடுத்து வாங்கினா தான் இதுவெல்லாம் சிந்தனை வரும். 2 நாள் கழித்து அதே பேப்பர் என்ன எழுதும்னா 3ஆம் பக்கத்தில் இதை போல டெல்லியில் யாரெல்லாம் இந்த 75 வருஷமாக தமிழ்நாட்டை பற்றி தப்பாக பேசியிருக்காங்கன்னு ஒருத்தர் எழுதுவார். விஷ்ணுபுரம் சரவணன் ஒருத்தர் எழுதுவார். ஓ, இவங்க ரொம்ப காலமாக டெல்லியில் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு 3ஆவது நாள் தெரிஞ்சுக்குவோம். 5வது நாள் அன்னைக்கு நடுப்பக்கத்தில் கட்டுற வரும். எப்பொழுதுமே தென்னாட்டை வந்து வடநாட்டில் இருக்க ஆளுக்கு பிடிக்காது அப்படின்னு கட்டுற வரும். இதெல்லாம் எதில் வரும்னா நீங்கள் கையில் பேப்பராக எடுத்து படித்தா தான் வரும். ஃபோனில் பார்த்தீங்கன்னா அது வராது. நீங்கள் நினச்சிக்குவீங்க நான் தான் நியூஸ் படிச்சுட்டேனேன்னு, எனக்கு தான் நியூஸ் வந்துருச்சேன்னு, எனக்கு தான் எல்லா செய்தியும் ஃபோனில் வருதேன்னு, வராது. அப்போ ஒரு நாளிதழ் படிக்க துவங்குற இடத்துல இருந்து தான் ஒரு படிப்பு ஆரம்பிக்குது. தயவு செஞ்சு எல்லாரும் முதல்ல வீட்டில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு பேப்பர் வாங்கணும். நீங்கள் பேப்பர் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு அரசியல்.